Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி நம்ம உறவுகள் நமக்கு என்ன அனுப்பி தந்திருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? ரொம்ப டிலேவாக வந்துடுச்சு. அதில் என்னென்னா, பேபி சன்ரோஸ் அப்படிங்கிற செடி வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது. ஏற்கனவே கவிதா சிஸ்டர் அனுப்பி கொடுத்தாங்க. அது பார்த்தாக்க அப்படியே அழுகி போயிடுச்சு. கொஞ்சம் அழுகிச்சு, கட் பண்ணி வச்சேன். திருப்பி கொஞ்சம் அப்படியே எல்லாம் வம்பா போயிடுச்சு. ரொம்ப கவலையாக இருந்தேன். பார்த்தா இன்றைக்கி திருப்பியும் சன்ரோஸ் வந்திருக்கு. ஆனால் என்னென்னா, இவங்களும் இதை அனுப்பி கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது நாள் ஆகி போய் இவ்வளோ லேட்டாக வந்திருக்கு. இந்த இடத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி இப்படி சப்பி போய் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்படியாவது வச்சு வளர்த்துற மாட்டோமா அப்படின்னு ஒரு நம்பிக்கையில். சரி, நான் ரொம்ப பேசிகிட்டே இருந்துட்டேன். நீங்கள் வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே சேனலில் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ இதை யார் அனுப்பி தந்தாங்கன்னு பார்க்கலாமா? முதல்ல இந்த கட்டிங்ஸு இந்த இதெல்லாம் அனுப்பி தந்தது யாருன்னா மாலதிங்கிற சிஸ்டர். இது வந்து சிலோன் பசலை. ஸோ நம்ம வீட்டில் சிலோன் பசலை இல்லை, ஸோ அதை என்னால் வச்சிடலாம். இது டேபிள் ரோஸ், என்ன கலர்னு தெரியல. ஸோ ரெண்டு வெரைட்டி ஏதோ இருக்குது. அப்புறம் இது பேபி சன்ரோஸ், ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஆனால் கொஞ்சம் இப்படி வந்துருச்சுன்னு கவலையாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிவப்பு காராமணி அனுப்பியிருக்காங்க. அப்புறம் முடக்கத்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெயின் லில்லியில் ஏதோ ஒரு கலரு, என்ன கலர்னு எனக்கு தெரில. நாங்கள் நான் ப்ரேயர் பண்ணிகிட்டே வைக்கிறேன் இது எல்லோ கலராக இருக்கணும்னு. ஏன்னா எல்லோ கலர் ரெயின் லில்லி நம்ம வீட்டில் இல்லை. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சில விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அந்த பேபி சன்ரோஸ் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் எனக்கு எதெல்லாம் எனக்கு பிடிக்குதோ ரொம்ப அதெல்லாம் எனக்கு வரவே மாட்டேங்குதுங்க. அது மாதிரி எல்லோ கலர் ரெயின் லில்லி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க அது என்ன சொல்கிறது, மயில் மாணிக்கம் ரெண்டு கலரும் ரொம்ப பிடிக்கும். எத்தனை தடவை வச்சுட்டு எனக்கு வர மாட்டேங்குது. சரி, வளவலன்னு பேசுகிறேன். இவங்களுக்கு முதல்ல நம்ம வந்து மாலதி சிஸ்டருக்கு ரொம்ப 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 நன்றி சொல்லிடலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் அவங்களுக்கு வா வாழ்த்துதலையும் பாராட்டுதலையும் சொல்லணும், சரிங்களா? அடுத்து வந்து பிரியங்கா சிஸ்டர் வந்து நமக்கு தூதுவளை அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நன்றி சொல்லிடலாம். ஓகே, நம்முடைய உறவுகள் தொடர்ந்து இப்படி அன்பை வெளிப்படுத்திட்டே இருக்கிறதுல நான் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கேன். இதை பார்க்குற நீங்களும் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க நம்புகிறேன். Okay, thank you Priyanka sister, thank you Malathi sister, thank you so much. Okay, bye bye, see you, take care.